கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நம்ம தியானிக்க போகிற ஒரு தேவனுடைய பகுதி என்ன அப்படின்னா, தெய்வீக அன்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் நியாயப்பிரமாணத்தில் அடங்கி இருக்கிறது என்ன, நியாயப்பிரமாணம்னா என்ன, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்வியை லூக்கா 10ஆம் அதிகாரத்தில் அவரிடத்துல வச்சாங்க. நியாயப்பிரமாணத்தில் என்ன எழுதி இருக்குது, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றணும்னா என்ன செய்யணும்? அந்த கேள்விக்கு ஆண்டவர் ரெண்டே வசனத்தில் பதில் சொன்னார். ஒன்று, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு சிந்தையோடும் முழு இருதயத்தோடும் அன்பு கூறு சொல்லிட்டு சொன்னார். உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல உன் பிறனையும் நேசி, அயலானை நேசி. அப்போ தேவனை நேசி, உன்னை நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசி. இன்றைக்கு இருக்கிற இந்த உலகத்தில் நம்ம நல்ல தெளிவாக பார்க்குற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவ அன்பு குறைந்து போகிறத பார்க்குறோம். மனிதன் தேவனை நேசிக்கிற அந்த தெய்வீக அன்பு குறைஞ்சு போன ஒரு நிலைமையை பார்க்குறோம். ஆண்டவரை நேசிக்கிறேன்னு சொல்கிறதும் கூட ஒரு சுயநலமான அன்பாக இருக்குது. ஏதாவது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார், ஏதாவது நமக்கு நன்மை செய்வார் அப்படின்னு ஆண்டவரத்தில் ஒரு அற்புதத்தை, நன்மையை எதிர்பார்த்து தான் அந்த மனுஷன் ஓடுறான். அந்த நன்மை கிடைக்கல, அந்த நோய் தீரலை, அல்லது அந்த பிரச்சனை மாறலை அப்படின்னா சோர்ந்து போயிடுறாங்க. ஏன் ஆண்டவரை தேடி என்ன செய்ய, ஆண்டவரை தேடி ஓடணும், எனக்கு ஒன்றுமே நடக்கலை. அப்போ அந்த ஒரு சுயநலமான ஒரு அன்பாக இருக்குது. தேவனை நேசித்து தேவனுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த அந்த மிஷினரிகளுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கும்போது, அது கால்டுவெல்லாக இருக்கட்டும், ஜி போப்பாக இருக்கட்டும், அல்லது வில்லியம் கேரியாக இருக்கட்டும், ஏமி கார்மைக்கேல் அம்மையாராக இருக்கட்டும், ஐடாஸ் கடராக இருக்கட்டும், டிஎல் மூடியாக இருக்கட்டும், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தேவனுக்காக அர்ப்பணித்தாங்க. எத்தனையோ மிஷினரிகள் சீனாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அவர்கள் தங்களையே கோதுமை மணிகளாக அர்ப்பணித்து வந்து தேவனுக்காக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஊற்றி போட்டாங்க. ஏன் அப்படி அவங்களால அர்ப்பணிப்போட வாழ முடிஞ்சது? அவர்கள் தேவன் மேல் வைத்த அந்த உயர்தரமான அன்பு.
எதையும் எதிர்பார்த்து அல்ல, தேவனுக்காக இன்னும் என்ன செய்யணும், இவ்வளவு தூரம் நேசித்த என் தேவனுக்காக நான் எதையாயிலும் செய்யணுமே என்று தங்களுடைய எல்லாவற்றையும் தேவனுக்காக அர்ப்பணித்தாங்க. அவங்க நினச்சிருந்தா அந்த அயர்லாந்துலேயோ ஜெர்மன்லேயோ இங்கிலாந்துலேயோ அமெரிக்காவிலேயோ ஒரு உயர்தரமான சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். அவர்கள் அதையல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள் என்று நாம் எபிரேயரில் வாசிக்கிறத போல மேன்மையான வாழ்க்கையை எதிர்பார்த்து போனாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு மிக ஒரு குறைந்து போன ஒரு காலத்தில் நம்ம பார்க்குறோம். ஏன்? அந்த தேவ அன்பு இன்றைக்கு குறைஞ்சி போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கு தேவனுக்காக அர்ப்பணிப்போடு ஓடுகிற ஓட்டத்தை விட தேவன் ஊழியங்கிற பேரில் இன்றைக்கு தங்களுக்கு ஆதாயத்தை, சொகுசு வாழ்க்கையை, தங்களுக்கு இன்னும் ஆஸ்திகளை பெருக்கி கொண்டு போகிற ஒரு பரிதாபமான நிலைமை தான் இருக்கிறது. அன்றைக்கு தேவன் மேலே உள்ள தங்களுடைய தேவன் மேலே உள்ள அன்பினால தங்களுடைய எஸ்டேட்டுகளை, தங்களுடைய விலையேறப்பட்ட எத்தனையோ ஏக்கர் சொத்துக்களெல்லாம் விட்டுட்டு அவர்கள் இந்த பூமிக்கு வந்தாங்க, இந்த இந்தியா மண்ணுக்கு வந்தாங்க. அமெரிக்காவுடைய முதல் மிஷினரி கார்டன் ஹால், முதல் மிஷினரி. அவருடைய தகப்பனார் 360 ஏக்கருக்கு சொந்தக்காரர். ஒரே பையன், எஸ்டேட்டு 360 ஏக்கர் எஸ்டேட்டுக்கு ஓனர் அமெரிக்காவில். ஆனால் இந்த பம்பாய் மாநிலத்தில் வந்து பம்பாயில் கடைசியில் பயங்கர காலரா வியாதி வருது. காலரா வியாதியில் ஒவ்வொருத்தராக மரிச்சிட்ருக்கிறாங்க. ஆகவே அவர் தன்னுடைய மனைவி பிள்ளைங்களை பாதுகாப்பாக அனுப்பணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா கப்பல் ஏற்ற விடும்போது ஒரு பையன் இறந்து போகிறான். கப்பல்லையே அடுத்த பிள்ளை இறந்து போகுது. அந்த அம்மா அமெரிக்காவில் போய் இறங்கும்போது வெறுங்கையாக இறங்குது. ரெண்டு பிள்ளைங்களுமே இறந்து போயிட்டாங்க. இவர் கால்ராவுக்குள்ள மருந்தை வந்து என்ன செய்கிறார், ஒரு நேரத்து மருந்து தான், ஒரு நபருக்குள்ள மருந்து தான் இருக்குது. அவருக்கும் கால்ரா வந்துருச்சு, பக்கத்தில் இன்னொரு நபருக்கும் வந்துருச்சு. அந்த நபருக்கு அந்த கால்ரா மருந்தை கொடுத்துட்டு கடைசி டோஸ் இல்லாமல் அந்த காலரா வியாதியில் அவர் மரித்து போனார். இந்த கார்டன் ஹால் வாழ்க்கை சரித்திரத்தெல்லாம் வாசித்த பிறகு கண்ணீர் வந்துச்சு. இப்படியும் ஆண்டவருக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்களே, என்ன காரணம்? அவர்கள் ஒரு சொகுசு வாழ்க்கையை அமெரிக்காவில் வாழ்ந்திருக்க முடியும். தேவ அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவுகிறது. இதுதான் தேவனுக்காக மனிதர்கள் தங்களை அர்ப்பணித்ததுடைய நோக்கம். இன்றைக்கு தேவ அன்பு நெருக்கி ஏவுது. வெகு சிலர் தான் அந்த தேவ அன்புக்கு தங்களை அர்ப்பணித்து போகிறத பார்க்குறோம். இன்றைக்கி இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த தேவ அன்புக்கு தங்களை அர்ப்பணித்து உண்மையாக ஓடக்கூடிய ஊழியர்கள் இருக்கிறாங்க, உண்மையாக ஓடக்கூடிய விசுவாசிகள் இருக்கிறாங்க. ஆம், தேவ அன்பு எங்களுடைய இருதயங்களை நிரப்பட்டும். ரெண்டாவது, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற காரியம் என்ன அப்படின்னா, இந்த தேவ அன்பு நம்மிடத்திலிருந்து மனிதர்களிடத்தில் பாய்ந்தோட வேண்டும். இதுதான் இன்றைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு மிக ஒரு ஃபாஸ்டான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுவுமே ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு இல்லையா? சாப்பாடு எடுத்துக்கிட்டால் கூட ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, பஸ்ஸை எடுத்துக்கிட்டால் கூட ஃபாஸ்ட்டு எக்ஸ்பிரஸ்ஸு, ஃபாஸ்ட்டு பேசஞ்சர் இல்லையா? எண்டு டு எண்டு எல்லாமே ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு எக்ஸ்பிரஸ் வண்டி தான். இன்றைக்கி மனிதனுடைய இருதயம் மணி எத்தனைன்னு சொல்லி கேட்டால் கூட நின்று பதில் சொல்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. ஓடுறக்கூடிய ஒரு பயங்கரமான வெரி ஃபாஸ்ட்டு உலகத்தில் இன்றைக்கி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ மற்றவங்களை பற்றி யோசிக்கிறதுக்கோ, மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கோ, அன்பு காட்டுவதற்கோ இன்றைக்கு அப்படியே அந்த இருதயம் குளிர்ந்து போகிற அல்லது அன்பு தணிந்து போகிற ஒரு காலகட்டத்தை நம்ம பார்க்குறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அந்த வருகைக்கு அடையாளம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு அழகாக ஒரு பதில் சொல்கிறார் பாருங்க. என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. நம்ம வாசிப்போமா? மத்தேயு 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இந்த ரெண்டுமே நடக்கு. ஒரு பக்கம் அக்கிரமம் மிகுதியாகிட்டே போகுது, இன்னொரு பக்கம் அன்பு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது, அப்படியே தணிஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு கறி விறகு போட்டு நல்லா எரிச்சோன்னு வைங்களேன், அந்த கறி விறகு நல்லா எரியும். கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே தணலை போட்டுட்டிங்கன்னா அந்த ஹீட்டு கத கத கதன்னு இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அப்படியே குறையும் குறையும், அப்படியே கறி சாம்பலாகும். சுத்தமாக கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக அது அணைஞ்சிரும், தணிந்து போகும். தணல் அப்படியே தணிஞ்சு வெறும் சாம்பலாக போயிடும். அன்பும் கூட இன்றைக்கு தணிந்து போயிட்டுன்னு சொல்கிறார். நல்ல ஒரு ஆண்டவரை ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்குள்ளே இருந்த அன்பு, தேவன் மேலே உள்ள அன்பும் தணிஞ்சு போயிடுது, மற்றவர்கள் மேலே உள்ள அன்பும் தணிஞ்சு போயிடுது. யாரையுமே நேசிக்க முடியலை, யாரையுமே ஏற்றுக்கொள்ள முடியலை. எல்லார் மேலேயும் கசப்பு, வெறுப்பு, கோபம், எரிச்சல், குறை கண்டுபிடிக்குதல், குற்றச்சாட்டுதல், அந்த அன்பு தணிந்து போகுது. ஏன்? ஏதோ ஒன்று மிகுதி ஆயிடுச்சு, அதனால் இந்த அன்பு தணிஞ்சு போயிடுச்சு. என்ன மிகுதி ஆயிடுச்சு? அக்கிரம மிகுதி ஆயிடுச்சு. அக்கிரம மிகுதி ஆனதுனால அநேகருடைய அன்பு தணிந்து போய், எல்லாருடைய அன்புன்னு ஆண்டவர் சொல்லலை, ஆனால் அது அநேகர் சொல்கிறார். இன்றைக்கி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். இன்றைக்கி இந்த மத்தேயு 24:12 சொல்லப்பட்டபடி எனக்கு எது மிகுதி ஆகுது? தேவ அன்பு எனக்கு மிகுதி ஆகுதா? மனுஷர்களை நான் நேசிக்கிற மாதிரி, என்ன நேசிக்கிற மாதிரி மனுஷர்களை நேசிக்கிற அந்த அன்பு மிகுதி ஆகுதா, அல்லது அது தணிஞ்சு போகுதா? இந்த நாளில் நம்ம யோசித்து பார்க்கணும். தேவன் நம்மளை இந்த உலகத்தில் எதா வச்சிருக்கிறார் அப்படின்னா, நான் மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறீங்கிறார். உப்பு இல்லைன்னு சொன்னால் சாப்பாடே, உப்பில்லாத பண்டம் குப்பை இல்லை. இந்த ஒரு உணவுக்கு ருசியை ஊட்டுவதே உப்பு தான். ஒரு பொருள் கெடாமல் பாதுகாக்கணும்னா உப்பு தான். நாம் இந்த பூமிக்கு உப்பாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அதே மத்தேயு 5 சொல்றார், நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. அப்போ இருள் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை பிரகாசிக்கின்ற அந்த ஒளியை, தெய்வீக ஒளியை மற்றவர்களுக்கு வெளிச்சத்தின் மூலமாக பிரகாசிக்கிறவங்களாக காணப்படணும்னு தேவன் விரும்புகிறார். ஒரு உப்பாக, ஒரு வெளிச்சமாக ஒரு கிறிஸ்தவன் இந்த பூமியில் எப்படி இருக்க முடியும்? தேவ அன்பை நாம் பெற்று நம்மை நேசிப்பது போல மற்றவர்களை நம்ம நேசிக்கணும். இந்த இடத்துல தான் சுயநலம் அதிகமாக வருது. சுயநலம் அதிகமாக வரும்பொழுது நம்ம உப்பு சாரத்தை இழந்து போது. ஆண்டவர், அதே ஆண்டவர் சொன்னார், உப்பு தன் சாரத்தை இழந்தால் அது என்ன ஆகும்? அது வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே அன்றி வேறு ஒன்றுக்கும் உதவாது. உதவாது. உப்பு தன் சாரத்தை இழந்தால் உதவாது. இன்றைக்கு தேவ அன்பை நாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த தவறும் பொழுது இன்றைக்கு தேவனுடைய அந்த நோக்கத்தை, தேவ திட்டத்தை, தீர்மானத்தை நம்ம நிறைவேற்ற முடியாமல் போயிடும். அப்போ இந்த இடத்துல மற்றவர்களை நேசிக்கிற காரியங்களில் ஆண்டவரத்தில் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் எப்படி இருக்கிறேன், மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியுதா? அன்றைக்கி ஊழியத்துக்கு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்கிறோம், தசமபாகம் போடுறதுக்கு உண்மையாக இருக்கிறோம், உற்சாகமாக கொடுக்குறோம், ரொம்ப சந்தோஷம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் ஏழைக்கு இறங்குகிறவன் அப்படின்னு சொல்கிறாரே, நாம் அதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? மற்றவர்களையும் நம்ம நேசிக்கணும்னு சொல்லி உன்னை நேசிப்பது போல உன் அயலானை நேசி என்று ஆண்டவர் சொன்னார்னா, என்னை நேசிக்கிற மாதிரி நான் மற்றவங்களை நேசிக்க. கொரோனா பீரியட் எடுத்துக்கிடுங்க, நிறைய பேர் உதவி செஞ்சாங்க, மற்றவங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சாங்க. சமயத்தில் கூட தூத்துக்குடியில் பயங்கர வெள்ளம், அந்த டிசம்பர் 20ஆம் தேதியெலாம் பயங்கர வெள்ளம். வெள்ளம் பார்த்திங்கன்னா மக்கள் வீடுகளை இழந்து தங்களுடைய எல்லாத்தையுமே இழந்து நிராயுத பாணிகள் அநேகர் உதவி செஞ்சாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் எவ்வளவு தூரம் உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா வெகு சிலர், ரொம்ப கொஞ்சம். மற்ற மக்களை விட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பேரை சொல்கிறவர்கள் எந்த அளவுக்கு அதில் இறங்கி செயல்பட்டாங்க அப்படின்னா ரொம்ப குறைவு. ரொம்ப நான் வேதனைப்பட்டேன் அந்த நேரத்தில், ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டேன். அதனுடைய அந்த உண்மையான தெய்வீக அன்பை, அந்த உப்பு தன் சாரத்தை இழந்து போய் இருக்கிறத அந்த நேரத்தில் நல்லா உணர முடிஞ்சுது. இன்றைக்கு நாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டியது அவசியம். இன்றைக்கு நம்ம மிஷினரி ஸ்தாபனத்தை கொடுக்கறது நல்ல காரியம், ஊழியங்களை தாங்கிறது நல்ல காரியம். ஆனால் அதே மாதிரி நாம் மற்றவர்களை நேசிப்பதற்கு ஏதுவான அன்பான வார்த்தைகள், அன்பான செயல்கள், நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை நம்ம செய்ய வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்ம பார்க்கலாமா? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். இங்கே கலாத்தியர் 6:9-10 நன்மை செய்வதில் சோர்ந்து போயிடக்கூடாது. சில வேளைகளில் நம்ம செய்கிற நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிற ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்மையை மறந்து போகிற நன்றி இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்மை செய்தவங்க ரொம்ப வேதனைப்படுத்தப்படுறாங்க. நடிக்கிறவங்க, வேஷம் போடுறவங்க, மாய்மாலம் பண்ணுறவங்க, அவங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்குது. அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்கிற நிலைமைக்கு. ஆனால் உண்மையிலே அன்பு கூர்ந்து நன்மை செய்கிறவங்க, உதவி செய்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ஏமாற்றப்படுறாங்க. ஆனால் நாம் சோர்ந்து போயிடக்கூடாது. நாம் செய்கிற நன்மை யாருக்காக? தேவனுக்காக, மற்றவங்களுக்காக இல்லை. அவங்க நமக்கு நன்றியாக இருப்பாங்க அப்படின்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம். அவங்க நமக்கு பதில் நன்மை செய்வாங்கன்னு நினச்சோன்னா நம்ம ஏமாந்து போயிடுவோம். அவங்க நன்மைக்கு நன்மை செய்வாங்கன்னு நினச்சோன்னா நன்மைக்கு நன்மை செய்ய மாட்டாங்க, தீமை தான் செய்வாங்க. எவ்வளவு நன்மைகளை பெற்றாலும் மறந்துடுவாங்க. ஒரு நாய் ஒரு நேரம் ஆகாரம் வச்சா அதை 3 வருஷம் மறக்காதான். ஒரு நாய் ஒரு நேரம் ஆகாரம் வச்சோம்னா அது எத்தனை வருஷம்? 3 வருடம் மறக்காது. ஒருவேளை நீங்கள் வச்சுட்டு வெளிநாடு போயிட்டு 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் திரும்பி வந்தீங்கன்னா, நீங்கள் வந்த உடனே உங்களை பார்த்து அந்த நாய் வாலாட்டும். இது நாயினுடைய விசேஷித்த பண்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனுஷன் 3 வருஷம் நீங்கள் சாப்பாடு போட்டுட்டு 3வது வருஷம் முடியும் போது ஏதாவது ஒரு சின்ன வருத்தம் வர்ற மாதிரி ஒரு காரியம் நடந்துட்டுன்னா அந்த 3 வருஷமும் சாப்பிட்டதை மறந்துடுவான். அன்னைக்கு நடந்த அந்த வருத்தத்தை எடுத்துக்கிட்டு உடனே கோவப்படுவான், விரோதமாக பேசுவான், குறை சொல்லுவான், குற்றம் சாட்டுவான், முதல் எதிரியாக மாறிடுவான். ஐயோ 3 வருஷம் நான் இப்படி நன்மை செஞ்சேனே, இவ்வளவு நாள் உட்கார வச்சு சாப்பாடு போட்டேனே, நன்றி இல்லாமல் போயிட்டேன். நன்றி இல்லாமல் தான் போகும். அதுதான் மனித இயல்பு. அதனால தான் அவன் மனிதன். நன்றியுள்ள மனிதர்கள் மிக மிக குறைவு.
ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதிருங்க. சோர்ந்து போகிற மாதிரி நிறைய காரியங்களை மனிதன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், ஏமாற்றிக்கிட்டே இருப்பான், மோசடி பண்ணுவான் அன்னைக்கு. ஆனால் நாம் சோர்ந்து போயிடக்கூடாது. பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம், பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம், நிறைய பிச்சைக்காரங்க வாராங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம கொடுத்தோன்னு சொன்னால் திரும்ப வாங்கிட்டு போய் அங்கே போய் உட்காந்து என்ன செய்கிறான், குவார்ட்டர் தான் வாங்கி குடிச்சிட்டு இருக்கான், பீடி சிகரெட்டை குடிச்சிட்டு இருக்கிறான். ஐயோ, நாம் பணத்தை போய் அவன் குவார்ட்டர் வாங்கி குடிக்கிறதுக்கு, சாராயம் குடிக்கிறதுக்கும் அல்லது இப்படி போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்துறதுக்குமா நம்ம மனசு வேதனையாயிருது. அதனால தான் நீங்கள் சிலரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஞானமாக செய்வாங்க. டக்குன்னு அந்த பேக்கரி இருந்தால் பேக்கரியில் ஒரு பன்னையோ அல்லது ஒரு ரொட்டியையோ வாங்கி கொடுத்து சாப்பிடுங்க, ஒரு டீயை வாங்கி கொடுத்து சாப்பிடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றாங்க. அவன் நம்முடைய உதவிகளை நம்ம வந்து ஏமாத்துறாங்கன்னு நினச்சி நம்ம செய்யாமல் விட்டுறக்கூடாது, கடினமாக போயிடக்கூடாது. அடுத்த நேரம் அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்கிறத கண்டுபிடிக்கணும். அது உண்மையிலே தேவை உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை நம்ம செய்ய வேண்டும். இங்கே நம்ம வாசிக்கிறோம், நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாய் விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக எல்லாருக்கும் செய்யணுமா? எல்லாருக்கும் செய்யணும். நமக்கு சமயத்தை ஆண்டவர் கொடுப்பார். இந்த உலகத்தில் தேவையோடு அவ்வளோ பேரும் தேவையோடு தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் நம்மளால் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. எல்லாருடைய தேவைகளையும் நம்ம சந்திக்க முடியுமா? சந்திக்க முடியாது. எல்லாருடைய பிரச்சனையும் நம்ம சரி பண்ண முடியுமா? சரி பண்ண முடியாது. அவ்வளோ பொருளாதாரமும் நம்மகிட்ட கிடையாது. அப்படி செய்யறதுக்காக தேவன் நம்மளை வைக்கல. ஆனால் நாம் இருக்கிற இடத்துல நம்மை சுற்றிலும் உள்ளவர்களுக்கு மத்தியில் தேவை உள்ளவர்களை நம்ம கண்டுபிடிக்கணும். அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நம்ம செய்வதற்கு விருப்பம் உள்ளவர்களாக செயல்படுகிறவனாக இருக்கணும். இப்போ பள்ளிக்கூடம் திறந்துருச்சு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்களான்னு பார்க்கணும். பள்ளிக்கூடம் திறந்துருச்சு, அந்த பிள்ளைங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு கவர்மெண்ட்டை நிறைய நல்லா செய்யுது. ரொம்ப அழகாக யூனிஃபார்மு, ஃப்ரீ பஸ்ஸு, அவங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிடுறாங்க. அதை தாண்டி அந்த குடும்பங்களுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாயிலும் நம்மளால் நன்மை செய்ய முடியும் என்றால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் நன்மை செய்ய முடியும். ஆகவே நாம் அன்பை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவான தருணங்களை பார்க்கணும். நாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புன்னகை, மற்றவங்களை நம்ம நேசிக்கிற விதமான ஒரு கடுகடுன்னு நம்முடைய முகத்தை வைத்து கொண்டு கடினமாக நம்ம வந்து நடந்து கொண்டு அப்படி இல்லாமல், இப்போ பஸ்ஸில் நம்ம போயிட்டுருக்குறோம், ஒரு சீட்டு காலி ஆகுது, நம்ம சுயநலமாக ஓடி போய் இடித்து பிடிச்சி தள்ளிக்கிட்டு போய் அதில் உட்காந்துக்கிட்டு அல்லது அதில் உட்காந்தவங்களை முறைச்சி பார்த்துக்கிட்டு அப்படி இல்லாமல், யாராவது அதில் பலவீனமாக இருக்கிறாங்களா, முடியாமல் இருக்கிறாங்களா, ஐயா நீங்கள் உட்காடுறீங்களா, நம்மளை விட கொஞ்சம் வயசு அல்லது ரொம்ப முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் இதில் உட்காடுறீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னாலே சின்ன சின்ன அந்த ஒரு அன்பான ஒரு பார்வை, ஒரு சின்ன சின்ன அன்பான ஒரு உதவிகள். இன்றைக்கு அதை நாம் செய்யும் பொழுது இந்த சமுதாயத்தை நம்ம நேசிக்கிறோம், அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நன்மைகளை செய்கிறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அதில் வெளிப்படுத்த முடியும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்ன செஞ்சார், லிஃப்ட் கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு நாள் ஒரு இரவு வேளை லிஃப்ட் கேட்டவரை ஏற்றிட்டு போனார் பைக்கில். ஏற்றிட்டு கொஞ்சம் தூரம் போய் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா, இறங்கினவுடனே அவர் பாக்கெட்டில் இருக்கிற செல்ஃபோனை பிடுங்கிட்டு அந்த ஆள் ஓடிட்டான். செல்ஃபோன் போச்சு. உதவி செஞ்சார். பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது உலகம் இன்றைக்கு தேவனுடைய. ஆனால் நாம் இதுகளெல்லாம் பார்த்துட்டு நம்ம செய்யாமல் போயிடக்கூடாது, உதவி செய்யாமல் போயிடக்கூடாது, நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் தேவன் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். நீதிமொழிகள் 3:27, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஏதுக்கள், ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதேன்னு ஆண்டவர் இங்க சொல்கிறார். அப்போ நாம் எல்லாருக்கும் செய்ய முடியாது. செய்யத்தக்கவர்கள், தகுதியானவர்கள், அவங்களுக்கு தான் நம்ம அதை செய்யணும். அது தேவன் தான் நமக்கு உதவி செய்யணும். அந்த ஞானத்தை ஆண்டவர் தான் கொடுக்கணும். நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே நான் நன்மை செய்யறதுல சோர்ந்து போயிடக்கூடாது. ஏமாத்துற உலகம், மோசடி பண்ணுற உலகம், ஒருத்தன் நல்லவனாக இருக்கிறான்னா அவனை எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ளணும், சக்கையாக புழிஞ்சிரும் இந்த உலகம். ஆனால் அதுக்காக நம்ம நல்லவனாக இல்லாமல் போயிடக்கூடாது, நன்மை செய்யாமல் நம்ம போயிடக்கூடாது. ஆண்டவரே செய்யத்தக்கவர்கள் யார்? எல்லாருக்கும் செய்ய முடியாது, ஆனால் செய்யத்தக்கவர்களுக்கு நான் செய்யணும் ஆண்டவரே. அப்படி நம்ம காணப்படும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். அது பாக்கியம். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். இங்கே நம்ம வாசிக்கிறோம், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் அவனுக்கு திரும்ப கொடுப்பார். அப்போ நாம் செய்யத்தக்கவர்கள் யாருன்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய வழிநடத்தலோட ஆவியானுடைய ஒத்தாசையோடு நம்ம உதவி செய்யும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாக வந்து மாறும். நம்ம ஒருத்தருக்கு இட்லி கொடுத்தோன்னா அவங்க நாளைக்கு தோசையை கொடுத்தாங்கன்னா பிரயோஜனம் இல்லை. நம்ம ஒன்று செஞ்சோம், அவங்க நமக்கு திரும்ப செஞ்சாங்க. நம்ம ஒரு கல்யாண வீட்டில் போய் மொய் வைக்கிறோம், நாளைக்கு அவங்க நம்ம கல்யாண வீட்டில் வந்து நமக்கு வச்சிருவாங்க, சரியாக போச்சு. ஒன்றும் பலன் தேவனிடத்தில் பலன் இல்லை. ஆனால் திரும்ப செய்ய முடியாதவங்களுக்கு நாம் செய்கிற உதவி தான் கர்த்தருக்கு கொடுக்குற கடனா. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். இன்னைக்கு நாம் அந்த ஒரு ஆசீர்வாதத்தை தேவனிடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து வைக்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். நம்ம அதே நீதிமொழிகள் 14:21 என்ன வாசிக்கிறோம்? பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான், தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியமடைவான். தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியமடைவான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, யார் பாக்கியவான்? தரித்திரனுக்கு இறங்குகிறவன் தான் பாக்கியமடைவான். ஒருவேளை அவன் தரித்திரமானதுக்கு அதனால தான் அவன் தரித்திரன் ஆயிட்டான், இதனால் நிறைய காரியங்கள் இருக்கும் நமக்கு. ஆனால் நம்ம ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே இந்த மனுஷனுக்கு உதவி செய்யணுமா வேண்டாமா, நீங்கள் அனுமதிக்கிறீங்களா இல்லையா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இரக்கமுள்ளவங்களாக இருக்கணும், நம்ம மனதுருகிறவங்களாக இருக்கணும், நம்ம மற்றவங்களுக்கு நம்ம அன்பை வெளிப்படுத்துகிற செயல்களை நம்ம செய்கிறவங்களாக இருக்கணும். நம்முடைய அன்பான பார்வை, அன்பான ஒரு உபசரிப்பு, கனிவான ஒரு பேச்சு, அவர்களை ஆறுதல் உண்டு பண்ணுகிற மாதிரி பேசணும். அவங்கள வேதனைக்குள்ளே இருப்பாங்க, கண்ணீருக்குள்ளே இருப்பாங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் நின்று அவங்களுடைய கஷ்டங்களை கேட்டு அவங்களுக்கு ஆறுதலை சொல்லுகிறவங்களாக இருந்தோன்னு சொன்னால் அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அருமையானவர்களே, அன்னை தெரசா அவங்க வாழ்ந்த காலங்களில் குஷ்டரோகிக்காக வாழ்ந்தாங்க. எங்கே? கொல்கத்தாவில் அவங்க விதமாக குஷ்டரோகிகளுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக அவங்க ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. எவ்வளவோ எதிர்ப்பாளர்கள். ஒரு முறை கூட ஒரு முக்கியமான, அதை பிடிக்காத நாட்டினுடைய முக்கியமான ஒரு அரசியல்வாதி அவர்கிட்ட போய் சொல்லி அவரை கூப்பிட்டு வர வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க, மதம் மாற்றுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக அன்னை தெரசாவுக்கு விரோதமாக சொன்னாங்க. உடனே அவர் என்ன செஞ்சார், அந்த பெரும் பதவியில் இருந்த அவர் உடனே கிளம்பி வந்தார். கிளம்பி வந்து வாங்க போய் பார்ப்போன்னு சொல்லி வந்து பார்த்தா அன்னை தெரசா என்ன பண்ணிட்டு இருக்கு, பயங்கர துர்நாற்றம், வாடை தாங்க முடியாத நாற்றம், அந்த புண்ணை சுத்தமாக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்தது தெரியாது, திடீர்னு வந்துட்டாங்க. நாட்டின் உயர்ந்த பதவியில் இருக்கிறவர், அந்த குற்றச்சாட்டினவர் கூட நிற்கிறாரு. அப்போ அந்த நபர் கேட்டாராம், நீ இன்னையிலிருந்து இந்த வேலையை நீ எடுத்துக்க, இந்த வேலையை நீ எடுத்துக்க, உடனடியாக இவங்களை நம்ம என்ன செஞ்சிடறோம், நம்முடைய நாட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுறோம். இதை செய்கிறதுக்கு நீ முழுவதுமாக நீ பொறுப்பெடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அன்னை தெரசா ஏமா நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வேண்டாம், நாங்களே இதை செஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி அவங்கள அனுப்பிடுவோம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நபர் பதறிட்டு சொன்னார், ஐயோ அப்படிலாம் சொல்லிடாதீங்க, என்னால் இது முடியவே முடியாது, துர்நாத்தம் சகிக்க முடியல, உன்னால் செய்ய முடியாத ஒன்றை அவங்க செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுதான் இயேசுவின் உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி அந்த உயர்ந்த பதவியில் இருந்த அந்த நபர் சொன்னாராம். பார்த்தீங்களா, கிறிஸ்தவம் அங்கே தான் ஜீவனை வெளிப்படுத்துது, அங்கே தான் உப்பாக வெளிச்சமாக அது பிரகாசிக்குது. இன்றைக்கு உப்பு தன் சாரத்தை இழந்து போகிற ஒரு நிலைமையை பார்க்குறோம். இன்றைக்கு நாம் மனதுருக்கம் உள்ளவங்களாக மாறணும், இரக்கம் உள்ளவங்களாக இருக்கணும்.
மற்றவங்களை குறித்து நம்ம அக்கறை உள்ளவங்களா, கரிசனை உள்ளவங்களா இருக்கணும். தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியம் அடைவான்னு சொல்கிறாரே. ஆண்டவர் இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் மனதுருகுகிறவராக இருந்தார், நன்மை செய்கிறவராக சுற்றித்திருந்தார். எத்தனை இடங்களில் இரக்கமுள்ளவராக இருந்தார். உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். சிலருடைய இருதயம் ரொம்ப இரக்கமுள்ளதாக இருக்கும், நிறைய ஏமாத்திடுவாங்க அவங்கள. சிலருடைய இருதயம் ரொம்ப ஏமாந்துடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும், நல்லது தான். ஆனால் நம்மால் முடிந்த நன்மைகளை, உதவிகளை செய்யத்தக்கவர்களுக்கு நம்ம செய்யணும். அப்போந்தான் நம்ம உண்மையான ஒரு உப்பாக, சாரமுள்ள ஒரு உப்பாக, வெளிச்சத்தை வெளிப்படுத்துகிற ஒரு ஜீவ சாட்சிகளாக நம்ம காணப்பட முடியும். நாம் ஜெபம் செய்வோமா? இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அருமையானவர்களே, இந்த நாள்லையும் கூட உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்கள பாருங்கள். உங்கள் குடும்பத்துக்குள்ளே, உங்கள் உறவினர்களுக்குள்ளே, உங்களுடைய சொந்த பந்தம், உங்களுடைய பக்கத்து வீடு, ஏற்ற வீடு, வேலை ஸ்தலங்கள், யார் தேவையோடு இருக்கிறா, யாருக்கு நான் உதவி செய்யணும் ஆண்டவரே நின்று அவங்களுடைய கஷ்டங்களை கேளுங்க, அவங்கள அன்பாக விசாரிங்க. என்னை நேசிக்கிறது போல் அவங்களையும் நேசிங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களால் உதவி செய்ய முடியும்னா சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. ஏன்னா வாங்குகிறத பார்க்குறோம், கொடுக்கறது தான் பாக்கியம். அவ்விதமாக நாம் காணப்படுவோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். அவருடைய கவலைகள், அவருடைய வேதனைகளெல்லாம் மாற்றி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பின் செயல்களை செய்ய ஆண்டவரே அவர்களுக்கு நீர் கிருபை செய்வீராக. அதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்க, உண்மையான ஆசீர்வாதத்தை அனுபவிக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்கள் யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.